ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
405வது பாட்டு. காவியுடுத்தும் தாஷடை வைத்தும் காடுகள் பூக்கும் தடுமாறி. கன்னி துய்த்தும் காயமுறுத்தும் காசினி மூன்றும் தெரியாதே. ஜீவன் ஒடுக்கம் பூதவடுக்கம் தேர உதேகும் பர ஞான. தீப விளக்கம் காளையனக்கும் சீதள பத்மம் தருவாயே.
தீபவிளக்கம் காண எனக்கும் சீதள பத்மம் தருவாயே.
பாவநிறத்தின்
கொட்டும் தேகள் பிறற்றும் ஆடலை மேற்றும் தகிவேலா. தூவிகள் நீர்க்கும் காலிவளைக்கும் சோலை சிறக்கும் ஒலியூரா. கொண்டாட நடிக்கும் தோகை நடத்தும் பெருமாளே. ஜீவனொடுக்கம் பூதமொடுக்கம் சேர முதிக்கும் பரஞான. தீபவிளக்கம் காண எனக்கும் சீதள பத்மம் தருவாயே.
சீதள பத்மம் தருவாயே.
காவி உடுத்தும் என துவங்கும் சிதம்பரத் திருப்புகழ். காவி உடுத்தும் தாழ் சடை வைத்தும் காடுகள் புக்கும் தடுமாறி. காவித்துணி கட்டியும் தாழ்ந்து தொங்கும்படி சடையை வளர்த்து வைத்தும் காட்டில் புகுந்து தடுமாறியும் காய் கனி துய்த்தும் காயம் ஒருத்தும் காசினி முற்றும் திரியாதே. காய் பழங்களை உண்டும் தேகத்தை விரதாதிகளால் வருத்தியும் உலகம் முழுமையும் திரிந்து அலையாமல் ஜீவன் ஒடுக்கம் பூத ஒடுக்கம் தேர உதிக்கும் ஜீவனுடைய ஒடுக்கமும் ஐபூதங்களுடைய ஒடுக்கமும் நன்றாக உண்டாகும்படி பரஞான தீப விளக்கம் காண மேலான ஞான ஒளி விளக்கத்தை நான் காணும்படி எனக்கு உன் சீதள பத்மம் தருவாயே. எனக்கு உனது குளிர்ந்த தாமரையென்ன திருவடியை தந்தருளுக. பாவ நிறத்தின் தாருக வர்க்கம் பாழ்பட உக்ரம் தருவீரா. பாவத்தின் நிறம் கொண்ட பாவ உருவத்தினராகிய தாரகாசுரன் ஆகிய கூட்டத்தினராம் அசுரர்கள் பாழ்பட்டு ஒழிய உக்ரம் தரு கோபம் கொண்ட வீரனே. பாணிகள் கொட்டும் பேய்கள் பிதற்றும் பாடலை மிச்சும் கதிர்வேலா. கைகளைக் கொட்டும் துணங்கைக் கூத்தாட்டிலும் பேய்கள் உளறிக் குழறும் பாடல்களை பிரியப்பட்டு மெச்சுகின்ற ஒளிவேலனே. தூவிகள் நிற்கும் அன்னங்கள் உலவுகின்ற சாலி வளைக்கும் நெல் வயல்கள் சூழ்ந்துள்ள சோலை சிறக்கும் புலியூரா சோலைகள் வழங்குகின்ற புலியூரனே. சூரர் மிக கொண்டாட நடிக்கும் தோகை நடத்தும் பெருமாளே. சூரர்கள் நிரம்ப கொண்டாடும்படி நடிக்கின்ற மயிலை நடத்தும் பெருமாளே. மேலான ஞான ஒளிவிளக்கத்தை நான் காணும்படி எனக்கு உனது குளிர்ந்த தாமரையென்ன திருவடியை தந்தருளுக.
ஓம் சரவண பவ.